சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நம்ம எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்துருக்கக்கூடிய கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா கிட்ட நெருங்கிருச்சுங்க. இடைய முன்னாடி ஆரம்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸில் நம்ம தெளிவாக அந்த விளக்கத்தை கொடுத்துட்டு வீடியோ விற்பனை பதிவுக்குள்ளே போயிடலாமுங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அழகான சோ குவாலிட்டியான காராம்பஸ் கிடாரிங்க, சோ குவாலிட்டியான செவலை கிடாரி இருக்குது. நல்லா பழைய வரைக்கும் மயிலை மாடுங்க, ரெண்டு கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வருடத்தில் சித்திரை மாதம் பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து கூடுதுங்க. ஏப்ரல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. அதிலிருந்து ஒரு பத்து நாளைக்கு நடைபெறுங்க. வெளியூர் வெளி மாவட்ட மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்திலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரக்கூடிய நேரம் அட்ட தேதி அப்படிங்கிறது இருபத்தி ஏழு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடுகள்லாம் உள்ளே போகுதுங்க. இருபத்தி ஏழு முழுதும் மாடு வருங்க. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை முழுதும் மாடு வரும். ஒரு ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் மாடு வந்துடுங்க. காளைகள், மாடுகள், கிடாரி கன்றுகள், விவசாய பெருமக்கள், வியாபாரிகள் எல்லாருமே நிறைய கொண்டு வருவாங்க. நீங்கள் வந்து பார்க்க வாங்கலாம் அப்படின்னு நினச்சி வர்றதை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரணும் அப்படின்னா ஞாயிறு திங்கள் விட்டு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வரலாமுங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் வர ஆரம்பிச்சிங்கன்னா மாடுகள் கன்றுகள் ஏராளமாக வந்து நிரம்பிடுங்க. அங்கங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பெருமக்கள் எல்லாருமே வந்து நிரம்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளும் கொண்டு போகாமல் நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கொண்டு போனோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வரும் அப்படிங்கிறதுக்காக கோயில் நிர்வாகத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, நோட்டீஸும் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஏழு நாலுலேருந்து நீங்கள் மாடு கொண்டு போங்க. வாங்க வர்றவங்க ஒரு ரெண்டு நாள் அதுக்கப்புறம் தாண்டி வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய மாடுகள் கன்றுகள் பார்க்கலாமுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உழவு மாடுகள், எருதுகள் இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இடைப்பட்ட நாட்களில் நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. அதனால் வந்து இந்த வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கிறோங்க. நல்ல ஜோடி எருதுகள் இதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாடுகள் இதெல்லாம் வந்து ஒரு சந்தையில் வந்து கட்டப்பட்டிருந்ததுங்க. நல்ல உழவுகள் தாயி நல்ல வயசாகி பல்லு தாயிற அளவு உழைச்சிருக்குது. இதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கை மாடுகளுங்க. இந்த மாதிரி ஜோடியான காங்கை மாடுகள் எருதுகள்லாம் வாங்குறதுக்கு போனதையும் நம்மள வேலை கேரண்டி அந்த மாதிரிலாம் பார்த்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மணப்பாறை மாட்டுத்தாவணிக்கு சந்தைக்கு போனீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே சந்தை கூடுதுங்க. நீங்கள் பார்த்து வாங்கலாமுங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற காரி மற்றும் மயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையிலேயே நல்ல ஒரு மிக பெருவட்டில் நல்ல இளம் கூறான எருதில் பல்லு சேர்ந்தாலும் அந்த புதுவாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த புதுவாயில் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரெண்டையும் சேர்ந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு விவசாயி இதை வந்து வேலை பயன்பாட்டுக்கு தான் விலை பேசிகிட்டு இருந்தாங்க. விலை போட்டாலும் மாடுகள் நிறைய கெ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மாடுகள் கிடைக்க மாட்டேங்குது. எங்கே போய் மாடு வாங்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மணப்பாறை சந்தையை இந்த மாதிரி டயர் வண்டி எருது, உழவு எருதுகள், பெரிய காங்கை மாடுகள் எருதுகள் வாங்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரம் நீங்கள் தொடர்ந்து அந்த சந்தையை போய் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வாரம் இல்லைனாலும் இன்னொரு வாரம் கண்டிப்பாக வருங்க. அதுக்காக தான் இந்த தகவல் நம்ம கொடுத்துருக்குறோங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை பதிவுக்கு உள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க நல்ல ஒரு பெருவட்டில் பல் போடாத ஒரு இருபது மாதமான காராம்பசு கிடாரிங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேருங்க. இன்னும் முடியெல்லாம் வந்து சினையாச்சு அப்படின்னா சுத்தமாக கருக்காக போடுங்க. இந்த காட்டுக்குள்ளே வந்து எங்கள் பகுதியில் வந்து நம்ம புறங்காட்டு பகுதி அதிகமாக இருக்கிறதுனால வந்து வெயிலில் மேய்ஞ்சதுனாவே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த காரி மாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வெளுப்படிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை இல்லாமல் மறைப்புள்ளி இல்லாமல் சுழி சுத்தமாக நல்லா மடிக்காமல் சுத்தத்துலேங்க.
நல்லா பெருவெட்டு கிடாரியாக நல்லா கைகால் ஊக்கத்தோடு வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர்கொம்பாக உள்ள அழகான வட்டக்கொம்பில் வந்து சேர்ந்துருங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குது, குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. கண் நல்லா பெருவட்டாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று. இன்னும் பல் போடுறதுக்கு இன்னொரு அஞ்சாறு மாதம் ஆகும். இனி எப்போ இணை சேர்க்கும் பருவம் வந்தாலும் நீங்கள் இணை சேர்க்கும் பருவத்துக்கு நீங்கள் மாடு வந்ததுன்னா நீங்கள் காலை சேர்த்துற கண்டிஷனில் நீங்கள் சே சினை சினை வந்து சேர்த்தலாம். அந்த கண்டிஷனில் மாடு வந்து பெருவட்டாயிருச்சு. நெட்டு நீளம் நல்ல உயரத்தில் கொம்பு தலையிலையும் கண்ணாமொழியிலையும் கைகால் ஊக்கத்துலேயும் வெள்ளை கடைக்கண் புள்ளிகள் அந்த வெள்ளை மறைகள் இதெல்லாம் இல்லாமல் நல்லா வால் நிலம் கூட்டுற மாதிரி புறமாடு ஏற்றத்தில் நல்லா தோல் நைஸில் செவலை காராம்பசு கிடாரி இருபது மாதமான கிடாரி. கண்ணு வேணும்னா தொடர்புண்டு கேளுங்க. நல்லா வாய் கடிச்சு இருக்குது. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இதே மாதிரி நம்ம போன வாரத்தில் ஒரு கன்று போட்டிருந்தோம். அதிக அளவில் காராம்பசு கிடாரிகள் கிடைக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம மாடுகள் வாங்குறோன்னா கொடுத்த இடம் பல இடத்துல இதெல்லாம் சொல்லி வச்சுருந்தோம்னா தகவல் கொடுக்குறாங்க. நம்மளும் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வர்றோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம், காராம்பசு கிடாரி, எங்கேயும் மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லாமல் சுத்தமான கருப்பாக வேணும், வெள்ளை முடியோ இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்ணை செலக்டாக செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அதே மாதிரிங்க நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ண மாட்டோம், கீழே உட்காந்து எடுக்க மாட்டோம், மேலே தூக்கி எடுக்க மாட்டோம். கரெக்டாக நெஞ்சுக்கு நேராக வச்சு தெளிவாக நம்ம எடுப்போமுங்க. ஃபோட்டோவில் பெருசாக காமிச்சிட்டு வியாபாரம் பண்ணுறக்கூடிய சூழ்நிலையில் நம்மளும் இல்லை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடாவது கண்ணாவது எது ஒரு செடி கொடி எதை நம்ம ஃபோட்டோவில் பார்த்தோம்னாலும் ஒரு மனிதனையே நம்ம ஃபோட்டோ எடுத்து பார்த்தாலும் நேரில் பார்க்குறதுக்கு ஒரு நூல் கம்மியாக தான் தெரியுங்க. நம்ம ஆரம்பத்துலனே எல்லா வீடியோ பதிலும் சொல்லிகிட்டே தான் இருப்போம். ஃபோட்டோவில் பார்க்குறது நாலு இன்ச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து சரியாக வரும். எந்த ஃபோட்டோ எந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். நம்மளுதுன்ட்டு இல்லை, வேறு எந்த வீடியோ எந்த ஃபோட்டோவை பார்த்து கால்நடைகள் வாங்கினீங்கனாலும் ஃபோட்டோவில் பார்க்குறத விட ஒரு நூல் நம்ம கம்மியாக மதிச்சிட்டோம்னா தப்பு இல்லை. ஃபோட்டோவில் பார்க்குறத விட நம்ம பெருசாக மதிச்சுக்கிட்டு ஃபோட்டோவில் ஒரு மூணு அடி இருக்கும்னா நம்ம ஒரு நாலரை அடி இருக்கும்னு நினச்சோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம ஒரு மூணு அடி இருக்குதுன்னா ஒரு மூன்றரை அடி ஒரு அரை அடி முன்ன பின்ன வித்தியாசம் இருந்ததுன்னா ஒன்றும் தவறு இல்லை. நான் அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்து வாங்குறது நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் பெருசும் சின்னதாக இருக்கிறது இயல்பான விஷயம். ஏன்னா இது நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்ட்டு நேற்று ஒரு கன்று வாங்கிட்டு போனாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இறக்குனதுக்கப்புறம் பணமெல்லாம் கொடுத்து விட்டுட்டாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து எடுக்கிறதுனா கொஞ்சம் பார்த்து எடுங்கண்ணா, ஃபோட்டோவில் வந்து அவங்க சொன்ன வார்த்தையே வந்து நம்ம வந்து ஏமாத்துகிற மாதிரியே சொன்னாங்க. நான் வேண்டாம்னா கண்ணு திருப்பி உடனே ஏற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்லை இப்போ பரவாயில்ல கண்ணை வச்சுக்கிறோம்ட்டாங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன வார்த்தைங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி சூழ்நிலையை உருவாக்குதுங்க.
அதனால் வந்து ஃபோட்டோ வீடியோ நம்ம ஏமாற்றி யாரையும் எடுக்கிறதில்ல. கண்டிப்பாக ஃபோட்டோவுக்கும் வீடியோவுக்கும் மாடுகள் கன்றுகள் உயரத்தில் ஒரு நூல் முன்ன பின்ன பெருசாகவும் தெரியலாம், சின்னதாகவும் தெரியலாமுங்க. ஒரு சிலர் சின்னதாக இருக்கும்னு வாங்கிட்டு போவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எங்கள் ஜோடி எங்கள் மாட்டுங்கன்னுக்கு இது வந்து பெருசாக இருக்குது அப்படிம்பாங்க. ஒருத்தர் பெருசாக இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டு போவாங்க. அதனால் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நூல் எத்தனை பொடி இருக்கும்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம தெளிவாக சொல்லிடுவோங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற கன்று நல்ல மயில கன்றுங்க, நல்ல நேர்கொம்பில் வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, எட்டு ஒம்பது குள் மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. நல்லா ரட்டத்தை அமைப்பு இருக்கும், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க, கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும், வாழை இருக்கும், நிலம் கொட்டுற அளவுக்கு தெளிவாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் கிடையாதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. எட்டு டு ஒம்பது மாதமான காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்று, நல்ல நெட்டு நிலத்தில் ஒரு அழகான கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறவங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. பெரும்பாலும் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாடுகள் கன்றுகள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு தான் வந்து நம்ம விற்பனை பதிவு போடுறோம். யாரையுமே வந்து நேரில் வர வேண்டாம், நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மாடு புக் பண்ணி எடுத்துக்கங்கன்னு நம்ம சொல்கிறதில்ல. அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலர் நேரில் வர்றாங்க, ஒரு சிலர் வர முடியறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு வருஷமாக நம்ம இந்த யூடியூப் சேனலில் பதிவு விற்பனை பதிவு பண்ணிகிட்டு இருக்கங்காட்டி வந்து ரெகுலராக எடுக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறாங்க. ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு வாங்கியிருப்பாங்க, மனசுக்கு பிடிச்சிருக்கும். அதை வச்சே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு நாலு வருஷமாக நேரில் பார்க்காம வாங்கிட்டு இருக்கிற கஸ்டமர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு புதுசாக வாங்குறவங்க நேரில் பார்க்காம வாங்குறவங்களும் வாங்குறாங்க. நேரில் வந்து பார்த்து வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்துலாம் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் நேரில் வந்தாலும் சரி வராட்டியும் சரி அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மாடுகள் கன்றுகள் வீட்டில் இறக்கி கொடுத்துருவோம். சுழி சுத்தத்துக்கு கேரண்டி கொடுக்குறோமுங்க. மாடு இடிக்காது உதைக்காது, என்ன கேரண்டி வீடியோவில் நம்ம சொல்கிறோமோ அந்த கேரண்டி இருக்குங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க செவலை கிடாரிங்க, கடப்புல் முளப்பு கிடாரி, நல்ல சுழி சுத்தமான கிடாரிங்க. கைகால் ஊக்கம், ரட்டத்து மலம் அமைப்பு, நல்ல முன்கொம்பில் பழைய வரைக்கும் மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்டயே இருந்தது. சுழி சுத்தமாக இருக்கும். போன நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு ஒன்று ஒன்றரை டு ரெண்டு லிட்டர்லாம் கறந்தாங்க. இப்போ கன்று பால் வத்தியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் பராமரிப்பு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த காளைக்கு வந்து சேர்க்கப்படாமல் மாடை வந்து செனை பண்ணாமல் விட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து மயிலக்காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டு நாற்பது நாள் ஆகுதுங்க. நேற்றோட நம்ம காலையில் கை வச்சு பார்த்தோம், டாக்டர் வர சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். உறுதியாக நூறு சதவீதம் சொல்ல முடியாது, உறுதியாக இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு. அதனால் இன்னொரு முப்பது நாள் போச்சுன்னா ஒரு எண்பது நாள் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் காளைக்கு என்ன சேர்க்கும் மாதிரி எந்த ஒரு இதுக்கும் வரலைங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு கால் அணைக்காமே கறக்கலாம். மயில காளைக்கு நம்ம சொல்லித்தான் நல்ல காளைக்கு சேர்த்துருக்குறாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடப்பல் ஏறிட்டு இருக்குது. நல்ல சுழி சுத்தமாக இருக்கும். ஆனால் குணவனத்துலேயும் இருக்குங்க. வாய் கடிச்சு தீவனம் அடை தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்கும். ரொம்ப சாதுவான குணம்னு வச்சுக்கோங்களேன். தீவனம் அடை தீவனத்துக்கும் புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறத எதுவும் பார்க்காம நம்ம ஒரு அமைதியான மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டாம் இதுங்க முதல் ஈத்து ஒரு ஈத்து போட்டுருச்சு. கறவைக்கு கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குது.
இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கெடாரி சோ குவாலிட்டி, அதாவது வந்து சாதுவுலையும் நல்ல நைஸ் குவாலிட்டிலையும் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நாற்பத்தி எட்டு ரூபா விலை சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு எடுங்க. இது நம்மகிட்ட இருந்து வெளியே போச்சுன்னா வெட்டுக்கு தான் போகும். அதனால தான் நம்ம வாங்கிட்டு வந்து வளர்ப்புக்கு கண்டிப்பாக யாராவது இதெல்லாம் இன்னும் வாழ வேண்டிய வயசு அப்படிங்கிறங்காட்டி நம்ம கொண்டு வந்துட்டோம். விருப்பப்பட்டு வாங்குறவங்க கொண்டு போய் வளர்த்திக்கிற மாதிரி இருந்தால் தொடர்பு கொண்டு கேளுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, பழைய வர்க்கத்தில் குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப கம்மியாகிடுச்சு. மாட்டோட முழு விவரங்களை கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்தி கேட்டுக்குங்க. நேரம் ஒரு மூணு மூன்றரை லிட்டரில் கறந்துட்டு இருந்த மாடுங்க. தெரிஞ்ச இடத்துலேயே கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ஒரே இடத்துல இருந்துச்சு. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி கைகால் ஊக்கம், குறைபடுது, கழிப்பு சுழி இதெல்லாம் இல்லாமல் நல்லா அழகு லட்சணத்துலேங்க. நந்து சிலையாட்டம் ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்லா பழைய வர்க்கம் காங்கை மாடு. இன்னும் கொம்பு கீரை கட்டலைங்க. கொண்டு வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோம். கொம்பு கீரெலாம் கட்டி மூக்குணமெல்லாம் மாற்றுறோம்னா மாடு பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப சோ குவாலிட்டியான மாடுங்க. அமைதி குணவனத்தில் கறவைத்திறனில் வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அருந்தாடை. மாடு முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே சவுண்ட்லைங்க. வால் நிலங்கூட்டுற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம், கைகள் ஊக்கம், மற்றபடி தீன் தண்ணி எடுக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத குவாலிட்டியில் பழைய வர்க்கம் மாடு, மயிலை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலை சேர்க்கப்பட்டு முப்பது நாள் ஆச்சுங்க. எந்த ஒரு நசியத்துக்கு இது வரைக்கும் வரல. இன்னுமே வந்து நம்ம வச்சு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வச்சு பார்க்கலாம். மாடு சினையே இல்லைனாலும் சாதாரணமாக ஒரு சந்தையினுடைய நிலவரத்துப்படி வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நாற்பத்தெட்டு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கும். அந்தளவுக்கு மாட்டில் வந்து குவாலிட்டி இருக்குது, கனம் கிடக்குதுங்க, பெரிய மாடு. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற விலை அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் தான் சொல்லியிருக்கிறோமுங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வளர்த்துறதுக்கு கேட்டிங்கன்னா அதுலேருந்து ரொம்பவும் கம்மின்னு கொடுக்க முடியாதுங்க. நம்மளும் ஒரு விலை கொடுத்தா வாங்கியிருக்கிறோம். அதனால் சந்தை நிலவரத்தை அனுசரித்து நம்ம கொடுத்துடலாம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. மாடு நல்ல கறந்த மாடு, காலை சேர்க்கப்பட்டு மறுபடியும் ஒரு முப்பது நாள் தான் ஆகுது. இன்னொரு நாற்பது நாள் ஐம்பது நாள் போனால் செக் பண்ணிக்கலாம். மற்றபடி மாட்டில் குவாலிட்டி இருக்குதுங்க. இதோட கெடாரி கண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி நம்ம தான் வாங்கிட்டு வந்து விற்றோம். நல்ல பால் மேல் கன்று, டாப்பான கன்று, கெடாரி கன்று. இதோட முதலீட்டு கன்று எல்லாமே வச்சுருக்கிறாங்க. எல்லாமே குவாலிட்டி, நல்ல கன்று வரக்கூடிய வர்க்கம். விருப்பம் இருக்கிறவங்க மாட்டை மிஸ் பண்ணாமல், காங்கை மாட்டு மேலே ஆர்வம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கொம்பு தலையில் நல்ல மாடை செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. பல் இன்னும் நல்லா கடப்பாறையாட்டு இருக்கும். இன்னொரு ஏழு எட்டு ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். அந்தளவுக்கு மாடு உங்களுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டு, ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்கலாம். மொத்தத்தில் மாடுகள் வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து யாருமே வந்து வெட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி விற்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி சினை இல்லாத மாடுகள் வியாபாரிகள் வாங்கிட்டு போனால் ஏதோ ஒரு சந்தையில் அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து கொண்டு போய் விற்பாங்க. அங்கே வளர்ப்புக்கு வாங்குறாங்களோ வியா வெட்டுக்கு வாங்குறாங்களோ அப்படிங்கிறத பார்த்து யாரும் விற்கிறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம மாதிரி இடத்துக்குலாம் வந்துச்சுன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு இந்த மாடு கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம பணம் போட்டு வாங்கிட்டு வர்றோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல பல இடத்துல எப்பவும் போல் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் பேருந்து மூலியமாக வந்தீங்கனாலும் உங்களை பேருந்து நிலையத்துலேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி பண்ணி கொடுத்துறோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் வாங்காட்டியும் திருப்பி கொண்டாந்து உங்களை பஸ்ஸில் வச்சு விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து நல்ல ஒரு அழகான மயில கன்று கிடாரி கன்று வந்திருக்குது, அதையும் பாருங்கள். வீடியோவில் பார்க்குறதுங்க நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிடாரி கன்று போட்டிருந்தோமுங்க. அந்த கன்று தான் இது. சுழி சுத்தமான கன்று, நல்லா குணவனத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கன்று வந்து நல்லா ரெட்டநாடி உடம்பு இருக்கும், ரெட்டத்தமிழ் அமைப்பு, கையால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நம்ம நேற்று தான் கொடுத்தோம். நேற்று மத்தியானம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்காட்ட விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி காலையில் வந்து ஒரு மூவாயிரம் பணம் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பிடிச்சிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏதோ தடங்கல் ஆயிடுச்சு, வர வழியில் சயனம் சரியில்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தோமுங்க. ஏதோ ஒரு ஆயிரரூவா முன்ன பின்ன தள்ளி கொடுத்துருங்க, நீங்கள் விற்றது போக மீதி பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஒரு மறு விற்பனை பதிவு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் போட்டு பார்த்துருக்கோம். இல்லைனாலும் கண்ணபுரம் தேருக்கு வந்தாலும் இந்த கண்ணை கொண்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இந்த பதிவில் பார்த்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அவங்க ஒரு மூணு ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. ஏதோ சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுக்காக வந்து வேண்டாம்ட்டு இருக்காங்க. யாராவது விருப்பம் இருந்தால் அந்த அன்றைக்கி நிறைய கேட்டிருந்தீங்க, கன்று விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்போம் நேற்று காலையில் வரைக்கும். ஏதாவது விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒரு இருபத்தி ஏழாயிரூவாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம் அப்படி கொடுத்துருக்குறோம். ஒரு ஆயிரரூவா அவங்க வந்து விட்டு கொடுக்குறேன்ட்டாங்க. ஒரு ஆயிரரூவா தள்ளி கொடுக்கலாமுங்க. இதுதான் நிலவரம். இதிலேருந்து குறைச்சி கேட்குறவங்க தயவுசெய்து கூப்பிட வேண்டாம், ஒரு அன்போடு சொல்லிக்கிறோம். இருபத்தாறுரூவா வெரி வெரி ஃபைனலாக கொடுக்குற மாதிரி இருக்குது. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வர முடியாட்டியும் சரி, அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மற்றபடி சுழி சுத்தம், போக்குவரத்து, குணவனத்தில் தங்கமான கண்ணுங்க, நந்து சிலையாட்டு இருக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.